அனைவருக்கும் வணக்கம். அபிராமி பட்டரை சிந்திப்போம். அன்னை ஆதிபராசக்தியான அபிராமி அன்னையை பற்றி சிந்திப்போம் என்ற கருத்தாக்கம் தொடர்ந்து அபிராமி அந்தாதியை பற்றி சிந்தித்து வருகிறோம். இன்றைக்கு பார்க்கின்ற பதிகம் எண்பத்தி எட்டாவது பதிகம். இந்த எண்பத்தி எட்டாவது பதிகம் தொடர்ந்து நாம் ஓதி வந்தால் நமக்கு அன்னையினுடைய அருள் முழுமையாக கிடைக்கும். அன்னை ஆதிபராசக்தியான அம்பிகையினுடைய அருள் எந்த நேரமும் நமக்கு துணை கிடைக்கும். நம்முடைய பாவ வினைகளெல்லாம் தீர்த்து ஒரு நல்வழிப்படுத்தி நம்மை எந்த நேரத்தில் நினைத்தாலும் நம் மனதுக்குள் வந்து நல்வழி காட்டுவார் என்ற கருத்தாக்கத்தில் இந்த பதிகத்தை நாம் ஓதி வந்தால், இருவேளை ஓதி வந்தால், மனமுருகி ஓதி வந்தால் கண்டிப்பாக அன்னை மனதிற்குள் வந்து இருளை நீக்கி அருளை வழியை காட்டுவார் என்பது இந்த பாடலுடைய ஒட்டுமொத்த கருத்து. பரம் என்று உனை அடைந்தேன் தமிழ் ஏனும் உன் பத்தருக்குள் தரம் அன்று இவன் என்று தள்ளத்தகாது தரியலர்த்தம் புறம் அன்று எரிய பொறுப்புவியில் வாங்கிய போதில் அயன் சிரம் ஒன்று செற்ற கையால் இடபாகம் சிறந்தவளே. பரம் என்று உன்னை அடைந்தேன் தமிழேனும் உன் பக்தருக்குள் உன்னையே கதி என்று அடைந்தேன். உன் பக்தர்களின் நடுவினில் விழுந்தவனாகிய நானும் உன்னையே கதி என்று அடைந்தேன். உன்னை தவிர வேறு யாரும் இல்லை எனக்கு கதி அப்படின்னு முழுமையாக சரணடைந்து விட்டேன். இறைவனை எவ்வாறு சரணாகதி அடைய வேண்டும்? வேண்டுதல் வேண்டாமை அப்படின்னு சொல்கிறார். எந்த ஒரு வேண்டுதலும் இல்லாமல் இறைவனுடைய திருப்பாதங்களை பிடித்து கொள்ள வேண்டும். இப்போ என்ன வேண்டும் அப்படின்னு கேட்டால், நீ தான் எனக்கு வேண்டும். செல்வமும் உன்னிடத்தில் நான் பிச்சைக்கு செல்வது எவ்விடத்தில் அப்படின்னு ரமண மாலையில் இளையராஜாவுடைய பாடல் இடம்பெற்றிருக்கும். இப்போ அப்படி நான் உன்னை கதியென்று சரணடைந்து விட்டேன் அப்படின்னு சொல்கிறார். பரம் என்று உன்னை அடைந்தேன் தமிழ் ஏனும் உன் பக்தருக்குள். நான் ஒரு இழிவானவன். அவரே சொல்கிறார் பாருங்க, இழிவானவன் என்னை ஒதுக்கி விடாதே. தரம் அன்று இவன் என்று தள்ளத்தகாது. தகுதி இல்லாதவன் இவன் என்று எண்ணி இழிந்தனாக என்னை தள்ளாதே தாயே. அப்படி தள்ளலை அம்மன். இருந்தாலும் இவர் தன்னை தனக்கு செய்த வினையினுடைய பாவ பலன்களை சொல்லி கண்டிப்பாக தள்ளிடாத, ஏன்னா தாய் எப்பொழுதும் கருணை குணம் கொண்டவளாக இருப்பார் என்பதை உணர்ந்துதான் அவர் முழுமையாக சரணாகதி அடைந்து விட்டேன். அதனால் என்னை தரம்லாம் பார்க்காத, நான் செஞ்சிருக்க நிறைய தவறுகள், தரம் பார்த்தேன்னா தான் உன்னிடம் வந்து நான் இருக்க முடியாதுமா. அதனால் நான் செய்த பிழையெல்லாம் பொறுத்து என்னுடைய பாவக்கணக்கை எல்லாம் கழித்து என்னை ஏற்றுக்கொள் அப்படின்ற மாதிரி சொல்கிறார். தரி தரியலர்த்தம் புறம் அன்று எரியும் பொறுப்பில் வாங்கி.
தகாதவற்றை இந்த முப்புறம் எரித்த கதையை இதில் சொல்றார். முப்புறம் மூன்று அசுரர்களை அழித்த சிவபெருமானுடைய உண்மையை சொல்றார். அப்படிப்பட்ட சிவபெருமானுக்கு இடபாகமாக போய் அமர்ந்தவள் அந்த சப்போதில் அயன் சிரம் ஒன்று செற்ற கையால் தாமரை மலரில் பிறந்த பிரம்மனுடைய ஐந்தாவது தலையை கொய்தவர் சிவபெருமான். அந்த சிவபெருமானுடைய இடபாகத்தில் அமர்ந்த தாயே, சிவபெருமான் செய்த பணி போன்று எங்களை என்னை செய்து விடாதேயம்மா. நான் ஏதாவது அறியாமல் தவறு செய்திருந்தால், ஆணவம் செய்திருந்தால் அந்த ஆணவத்தை நீக்கி உன்னுடைய அருள் ஒளியால் என்னை காப்பாற்று. சிவபெருமான் அந்த முப்புறம் மூன்று அசுரர்களை அழித்த நிகழ்வை சொல்வதற்கு காரணம் ஆணவம், கன்ம, மாயை இந்த மூன்று குணங்களையும் அழித்த தன்மை. அதே மாதிரி பிரம்மன் தன்னுடைய சிவபெருமானுக்கு நிகரானவன் என்ற ஆணவத்தை கொண்டிருந்தார். அந்த ஆணவத்தை சிவபெருமான் அழித்து அழித்ததன் மூலம் அவருக்கு ஏற்பட்ட தோஷத்தையும் நீக்கியவள் அன்னை ஆதிபராசக்தி அங்காள பரமேஸ்வரி, ஜோதி வடிவான சுந்தரி என்று சொல்லப்படுகின்ற அந்த மாரி மனோகரி தாய்தான் அந்த சிவபெருமானுக்கு ஏற்பட்ட தோஷத்தை நீக்கியவள். அதனால தான் அப்பேற்பட்ட சிவபெருமானுக்கே பாவத்தையும் புண்ணியத்தையும் நீக்கி தன்னை சிவபெருமானிடம் இடபாகமாக சர்ப்பித்து கொண்டவள் அன்னை ஆதிசக்தி. நாங்களெல்லாம் எவ்வளோ பெரிய தூசுமா, எங்கு நாங்கள் செய்த பாவங்களை போக்கி தன்னுள் வைத்துக்கொள் தாயே அப்படின்ற மாதிரி தான் இந்த பதிகத்தில் சொல்லியிருக்கிறார். எல்லா பாவக்கணங்களையும் நீக்கி ஒரு குழந்தை தவறு செய்தால் தாய் எப்படி தண்டிக்காமல் தட்டி கொடுத்து நல்லதை கெட்டதை சொல்லிக் கொடுத்து ஏற்றுக்கொள்வாள், அதுபோல் நாங்கள் தவறு செய்தால் எங்களுடைய அல்லதையெல்லாம் நீக்கி நல்லதை எடுத்துக்கொண்டு எங்களுக்கு வழிகாட்டியாக அணைத்துக்கொள் தாயே அப்படின்னு சொல்கிறார். எங்களையும் உங்களோடு அனைத்து நல்வழிப்படுத்துங்கள், உங்களே கதி என்று சரணடைந்து விட்டோம், எப்பொழுதும் உங்களுடைய அருள் எங்களுக்குள் வேண்டும் என்று மனமுருக பாடியிருக்கிறார். மீண்டும் சந்திப்போம், நல்லவற்றை சிந்திப்போம். பிடித்திருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். நன்றி, வணக்கம்.